தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்து பெரிய நகரமான கோவை தொழில்துறை, கல்வித்துறை மற்றும் வேளாண்மை துறையில் சிறந்து விளங்கி வருகிறது. கோவை மாநகரில் லட்சக்கணக்கான வாகனங்கள் வலம் வருவதாலும் நகரின் வளர்ச்சிக்கு ஏற்ப சாலைகள் விரிவாக்கம் செய்யப்படாததாலும் சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து விபத்துக்களும் பெருகிவிட்டன. இதனால் வாகனங்களின் எண்ணிக்கையை குறைக்கும் பொருட்டு மக்களின் போக்குவரத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயமாகியுள்ளது.
மெட்ரோ ரயில் திட்டம் என்று ஒன்று அறிவிக்கப்படாவிட்டால் இன்னும் 5 ஆண்டுகளில் நீங்கள் கோவை மாநகருக்குள் வாகனங்களில் பயணம் செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும். அந்த அளவு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கின்றது.
21 லட்சம் மக்கள் தொகை கொண்ட கோவை மாநகரின் எதிர்கால வளர்ச்சிக்கு ஏற்ப போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க மெட்ரோ ரயில் திட்டம் கைகொடுக்கும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது.
கோவைக்கு இன்று நல்ல ஒரு சீதோஷணம் உள்ளது. நல்ல நகரம், நல்ல மக்கள், நல்ல குடிதண்ணீர் என்று பல பெருமைகள் சேர்ந்துள்ளது. அந்த வகையிலே புதிய இன்வெஸ்ட்மெண்ட் கோவைக்கு ஈர்க்கும் வகையிலே இன்னும் இதை பெருக்க வேண்டும் என்றால் நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அடிப்படை வசதி, உள்கட்டமைப்பு வசதி தேவை. அந்த வகையிலே நமது ஏர்போர்ட் விரிவாக்கம், ரயில்வே விரிவாக்கம் மற்றும் இந்த மாதிரி மெட்ரோ ரயில் திட்டத்தை அமல்படுத்தினால் இந்த நகரம் மேலும் மேலும் வளரும் என்பது எங்கள் கருத்து.
இந்நிலையில்தான் மத்திய அரசின் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகம் கடந்த 2011ஆம் ஆண்டு தமிழகத்தில் கோவை உட்பட நாட்டில் உள்ள 19 இரண்டாம் நிலை நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த முடிவு செய்தது. ஆனால் தமிழக அரசு இதனை தட்டிக் கழித்து வருவதால் நாளுக்கு நாள் சாலைகளில் வாகனங்கள் நெரிசலில் சிக்கித் தவிப்பது அதிகரித்து வருகிறது.
கோவை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் 20 லட்சம் பேர்கள் வசித்துக் குடியிருக்கிறார்கள். இதற்கு குறைவாக இருக்கிறது கொச்சின், அதாவது எர்ணாகுளம் கொச்சின் METRO TRAIN பணிகள் முடியும் தருவாயில் இருக்கிறது. அதே போல் கேலிக்கேட்டுக்கு மெட்ரோ ட்ரெயினுக்காக ஒதுக்கிறார்கள். ஏன் தமிழ்நாட்டுக்கு இந்த வஞ்சகம் என்று தெரியவில்லை.
கோவையை விட சிறிய நகரமான கொச்சி உள்ளிட்ட நகரங்களில் மெட்ரோ திட்டத்திற்கான செயல்பாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் ஆண்டுக்கு 1,10,000 வாகனங்கள் புதிதாக பதிவு செய்யப்படும் கோவையில் எதிர்கால தேவையை கருத்தில் கொண்டு மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த முன்வர வேண்டும் என்பதே கோவை மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.